வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்மளுடைய மொபைல்லேருந்து WhatsApp மூலிமா வந்து யாருக்காச்சும் வந்து EMPTY message send பண்ண முடியுமா என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆப்பே இல்லாமல் சென்ட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக சென்ட் பண்ண முடியும். அது எப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் WhatsAppக்குள்ளே போய்ட்டு ஏதாச்சும் ஒரு கீபோர்ட் நீங்கள் ப்ரெஸ் பண்ண மட்டும் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த சென்ட் பட்டனே வந்து எனேபிள் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சென்ட் பட்டன் எனேபிள் ஆகலை. ஃபார் எக்ஸாம்பிள் ஹாய் கொடுத்து நான் சென்ட் பண்ணுறேன், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய மெசேஜ் வந்து சென்ட் ஆகும். நீங்கள் எப்படி EMPTY message send பண்ணுவதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வெரி ஈஸியான மெத்தட். ஸோ உங்கள் கீபோர்டில் வந்து 1/2 இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டு உள்ளே போனாக்கா அந்த 1 கீழே டாட் மாதிரி ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் 3 முறை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. ஸ்பேஸ் கொடுத்துட்டு இன்னொரு 3 முறை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அந்த டெக்ஸ்ட்டு வந்து ஹைட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து EMPTY டெக்ஸ்ட்டை தான் உங்களுக்கு சென்ட் ஆகும். ஸோ இன்னொரு முறை சொல்கிறேன், உங்களுடைய கீபோர்டில் செகண்ட் பேஜுக்குள்ளே போங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா 1 பட்டன் கீழே ஒரு பட்டன் இருக்கும் டாட் மாதிரி, அதை நீங்கள் 3 முறை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்பேஸ் கொடுத்து இன்னொரு 3 முறை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் பண்ண போதும், உங்களுக்கு EMPTY message தான் சென்ட் ஆகும். ஸோ மேலே ஹாய்க்கும் கீழே இருக்கிற EMPTY message எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் பேஸ்ட் பண்ணாலும் சரி உங்களுக்கு EMPTY message தான் சென்ட் ஆகும். ஸோ இது மூலிமா நீங்கள் யாருக்காச்சும் EMPTY message send பண்ணணும்னு நினச்சினாக்கா இந்த trick யூஸ் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு டெக் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.